Hello friends, mister V O T Tamil. வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை கண்டுபிடிக்க பரிகாரம். சில வீடுகள் எதிர்பாராத கஷ்டங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணிவிடும். நிம்மதியாக இருந்த குடும்பம் நிலை குலைந்துவிடும். காரணம் தேடினால் கிடைக்காது. எதனால் இந்த பிரச்சனை வந்தது என்று யோசித்து பார்த்தால் அதுவும் தெரியாது. திடீரென்று பூகம்பம் வந்த மாதிரி வீடு இரண்டாய் போயிருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி உங்கள் வீட்டை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் வந்து தங்கிவிட்டது. அது எப்படி கண்டுபிடிப்பது? இதற்கு ஆன்மீகத்தில் ஒரு மிக எளிமையான வழி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பொருளை வாங்கி வீட்டு நிலைவாசலில் கட்டி வைத்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை கண்டுபிடித்து விடலாம். அது மட்டுமில்லாமல் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை தானாகவே உங்கள் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும். அது என்ன, அதை எப்படி வாங்கி வீட்டில் கட்டுவது என்பதைத்தான் இந்த ஆன்மீக பதிவில் தெளிவாக பார்க்க போகின்றோம். வீட்டுக்குள் இருக்கும் கெட்ட சக்தியை கண்டுபிடிக்க பரிகாரம். நாட்டு மருந்து கடைகளில் இருந்த பொருள் விற்கப்படுகிறது. அதுதான் ஆகாச கருடன் கிழங்கு என்று சொல்லுவார்கள். இதை வாங்கிக் கொள்ளவும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பொருளை வாங்கி இதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தின் நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு தூபம் காண்பித்து பிறகு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கை அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல் படியில் வெளிபாகத்தில் கட்டிவிடு. இந்த ஆகாச கருடன் கிழங்கு நிலைவாசலில் கட்டிய மூன்று நாட்கள் அழுகிவிட்டால் உங்கள் வீட்டில் ஏதோ கெட்ட சக்தி ஆதிக்கம் இருக்கிறது. அதை அந்த ஆகாச கருடன் கிழங்கு தன்னகத்தே ஈற்றுக்கொண்டது என்று அர்த்தம். அழகிய ஆகாச கருடன் கிழங்கை பார்த்ததுமே கண்டுபிடித்து விடலாம், உங்கள் வீட்டில் ஏதோ கெட்ட சக்தி இருக்கிறது. இப்படி அழுகிய ஆகாச கருடன் கிழங்கை உடனடியாக நிலைவாசலிலிருந்து எடுத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். ஒருவேளை நீங்கள் கட்டிய ஆகாச கருடன் கிழங்கு பச்சை நிறத்தில் முளைவிட்டு வளர்ந்து கொண்டே செல்கிறது என்றால் உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி எதுவும் இல்லை, ஏதோ கிரக சூழ்நிலையால் பிரச்சனை வந்துள்ளது என்று அர்த்தம். அந்த ஆகாசன் கருடன் கிழங்கை அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருக்கும்படி விட்டுவிடுங்கள். அது அப்படியே முளைவிட்டு வளர்ந்து கொண்டே செல்லட்டும், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆகாச கருடன் கிழங்கு உங்கள் வீட்டு வாசலின் படியில் இருந்தால் எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் நுழைய முடியாது. விஷ ஜந்துக்களும் உங்கள் வீட்டுக்குள் வராமல் இருக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கானது கருடனுக்கு சமமாக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதனால் இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்கும் இடத்தில் பாம்புகள் வராமல் இருக்கும் என்பது நம்முடைய சாஸ்திரத்தின் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. உங்கள் வீட்டில் பெரிய அளவு பிரச்சனைகள் வரும் சமயத்தில் கந்திஷ்டி அதிகமாகிவிட்டது. இதனால் பிரச்சனை என்னும் சமயத்தில் இந்த கிழங்கை வாங்கி வீட்டு நிலைவாசலில் கட்டினால்தான் குடும்பத்தில் நல்லது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த காணொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.